செல்ல குழந்தையே, இந்த இடைவேளைக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என் தங்கமே, அதுவும் அந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் சம்பந்தமானதாகும். உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை உன் குலதெய்வம் உன்னிடத்தில் சொல்ல ஓடோடி வந்திருக்கிறது என்றால் அதை நீ அத்தனை சுலபமாக விட்டுவிடக் கூடாதல்லவா? அதை கவனிக்காமலும் இருந்து விடாதே. சில அடையாளங்களை கொண்ட ஒரு நபரை நீ உன்னுடைய வாழ்க்கையில் சேர்த்து விடக்கூடாது என்று உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் என் பிள்ளை அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய கட்டாயம் இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் உன் மனதிற்குள் அதிகமான வேதனையை ஏற்படுத்தியிருக்கின்றதோ அந்த விஷயத்தில் நீ இப்போது சில முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். தொட்டதெல்லாம் தடங்கல்கள், அதுவும் உன்னால் ஏற்படுத்துவதில்லை, மற்றவர்களால் ஏற்படுகிறது என்பதையும் என் குழந்தை நான் சொல்கின்ற ஒரு அடையாளம் அது உனக்கு தானாக சொல்லவில்லை. என்னிடத்தில் வந்து சொன்ன விஷயம் அவர்கள் சொல்லும் போது உன் அம்மா நானும் புரிந்து கொண்டேன். அது உண்மை என்று என் பிள்ளை என்னென்ன விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்கு சரியானதை செய்து தவறானவற்றை விலகி வைப்பதுதானே உனக்கு நல்லது. அப்படி இருக்கும்போது உன் அம்மா நான் சொல்வதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில விஷயங்களை நீ எடுக்கின்ற சில சில முடிவுகள் சில சில நேரங்களில் தவறாக விடுகின்றது. சில நேரங்களில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் தவறாக எடுக்கப்படுகின்றது. உண்மை என்னவென்று சொல்லவா என் பிள்ளையே? ஒரு காரியத்தை செய்ய தொடங்குவாய், ஆனால் இன்னொருவர் சம்பவத்தில் அதில் இருக்கின்றது. நினைக்கின்ற இந்த விஷயம் சரியாக செய்ய விடாமல் அவர்கள்தான் தடுக்கின்றார்கள். அவர்களின் என்னுடைய முழுமையான நோக்கமும் உன் வாழ்க்கையை நன்றாக இருக்க வேண்டும், நினைத்த விஷயத்தை அடைய வேண்டும் என்பதில்லை. மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் உனக்கு இருக்கின்ற பணத்தை மட்டுமே தன்னுடைய குறிக்கோளாக வைத்திருக்கின்றார்கள். நீ கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்ததை அவர்கள் கஷ்டமே படாமல் உன்னிடத்திலிருந்து எடுத்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, யார் ஒருவர் இது போன்ற எண்ணத்தோடு பணத்தை மட்டுமே மையமாக வைத்து உன்னிடத்தில் பழகுகின்றார்களோ அவரிடத்தில் என் பிள்ளை நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். அவரிடத்தில் என் குழந்தை எந்த விதமான முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் பழகாதே. எப்போதுமே இது உனக்கு போன்றவரிடத்தில் உனக்கு வாழ்க்கையில் கவனம் அதிகமாக இருக்க வேண்டும் என்பது நீயாகவே தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை அல்லவா? அது உனக்கு ஓரளவு தெரிந்திருந்தாலும் சில நேரங்களில் என் பிள்ளை நடப்பதெல்லாம் நல்லதற்குத்தான் என்று நினைத்து கொண்டு இவர்கள் நமக்கு உதவிதானே செய்கிறார்கள், அவர்களுக்காக நாம் கொடுத்தால் என்னவென்று எண்ணி கொடுத்து விடுவாயல்லவா? நீ கொடுத்ததற்கான மதிப்பு அவர்களுக்கு ஒரு காலமும் புரிய போவது கிடையாது. அதனால் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை நீ எடுக்க வேண்டும். என் பிள்ளை, இன்று அவசரமான இந்த செய்தி உன் குல தெய்வத்திடமிருந்து வந்ததற்கு காரணம் பணம் சம்பந்தமாக உனக்கு ச காத்து கொண்டிருக்கின்றது. யாரிடமும் எந்த விதமான ஆவணங்களையும் ஆதாரங்களையும் இல்லாமல் பணத்தை கொடுத்ததே. நீ பணத்தை கொடுத்து விட்டால் மீண்டும் அதை பெறுவது மிகவும் கடினம். ஏன் அது உனக்கு மீண்டும் உன் கைகளில் கிடைக்காமலேயே போய்விடும் என்பதை நீ மறந்து விடாதே. இதனால் அந்த உறவே உன்னை விட்டு போனாலும் பரவாயில்லை, பணத்தை மட்டும் மையமாக கொண்டு பழகுகின்ற உறவு உறவுகளை நீ அருகில் சேர்ப்பதை விட சேர்க்காமல் இருப்பதே நல்லது என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லா விதமான சூழ்நிலைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருந்த கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவிர்த்து நிற்கும் போது இது போன்று பணத்தினால் ஒரு பிரச்சனை மீண்டும் வந்துவிடும் என்றால் என் பிள்ளை நிச்சயமாக அந்த கஷ்டத்தில் இருக்கவே கூடாது. அதிலிருந்து நீ வெளியில் வந்துதானே தீர வேண்டும். எல்லா விதமான சூழ்நிலைகளும் பிரச்சனைகளும் சோதனைகள் அதிகமாக வரும்போதெல்லாம் உன் வாழ்க்கையில் அதனை மீண்டும் வர முடியாமல் தவிர்த்து நிற்கின்ற போது உன் மனது எதையெல்லாம் பற்றி சிந்திக்கின்றதோ அதையெல்லாம் நீ உனக்கு போட்டு குழப்பாதே. தெளிவாக இருக்க வேண்டிய விஷயம் எதுவுமே அதில் மட்டும் தெளிவாக இரு. அம்மா சொல்கின்றேன், பணத்தை எக்காரணத்தை கொண்டும் யாரிடத்தில் கொடுக்காதே. என் ஏனென்றால் திரும்ப அது கிடைக்காது. மீறியும் ஒருவரை பார்த்து பாவப்பட்டு இரக்கப்பட்டு நீ கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்ததை கொடுத்து விட்டால் அதன் பிறகு நிச்சயமாக மீண்டும் அதை பெற்றுவிட முடியாது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வம் இதனால் மிகுந்த மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய பிள்ளைகளே ஒருவருக்கொருவர் இப்படி பண விஷயத்திற்காக ஏமாற்றுவதற்கு துணிந்து விட்டார்களே என்று. அது மட்டுமல்லாமல் அவர்கள் உனக்கு கொண்டு வருகின்ற நல்ல செய்தி என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்களை அடையாளம் காட்டி தருவதற்காகவும், இனிமேல் இவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு சென்று விட்டால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதுமே இது போன்ற சூழ்நிலைகள் உருவாக்காது. இந்த மனிதர்களை நீ சரியாக புரிந்து கொள்வாய். இனி எதற்காகவும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ யாரையும் நினைத்து மனவேதனைப்படவோ அல்லது நம்மளை ஏமாற்றி விட்டார்களே என்று பயப்படவோ செய்ய வேண்டாம் என்றுதான் சொல்கின்றார்கள். உன் குலதெய்வம் சரியான நேரத்தில் உனக்கு இவர்களை பற்றி உணர்த்திருக்கின்றார்கள். இந்த மனிதர்களை பற்றி சரியான நேரத்தில் நீ தெரிந்து கொண்டாய். இது உன் வாழ்க்கையில் அவர்களை பற்றி உனக்கு செய்து கொடுக்கின்ற மிக பெரிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நாள் வரையிலும் நீ யாரெல்லாம் உனக்கு மிக பெரிய உதவி செய்தவர்கள் என்று நினைத்தாயோ அவர்கள்தான் உன்னை அவர்களின் தேவைக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இனியாவது இது போன்ற மனிதரிடத்தில் நீ அதிக கவனத்தோடு இருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவர்கள் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் சாதித்து விட முடியாது என்பதையும் நீ உணர்த்தி காட்ட வேண்டும். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, யார் என்ன நினைத்தாலும் எப்படி நடந்து கொண்டாலும் பரவாயில்லை, உன் வாழ்க்கையின் மீது அதிக கவனத்தோடு நடந்து கொண்டாலே போதும், எல்லாமே உனக்கு வெற்றிகரமாக முடியும். எல்லோருடைய நடந்து கொண்டாலே எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு கஷ்ட காலம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால், ஆனால் அதை நாமாகவே தேடிக்கொள்ளக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? நீயாக இது போன்ற ஒருவர் பாவப்பட்டு கேட்கிறார்கள் என்பதற்காக இரக்கப்பட்டு கொடுத்து விட்டு அதன் பிறகு நீ மீண்டும் அதனால் வேதனைப்பட்டு அதன் பின்னாலேயே நின்று கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, இந்த வாழ்வு இந்த வாழ்க்கையில் பயணம் என்ற ஒன்று நிர்வகிக்கின்ற இடத்தை எந்த பாசமும் இல்லாமல் இப்போது நிர்வகிப்பதில்லை. பாசத்தின் மதிப்பே இல்லாமல் போய்விட்டது. ஒரு சிலர் மட்டும்தான் இன்னும் இந்த பாசத்திற்கு அடிமையாக இருக்கின்றார்கள். மற்றவர்கள் எல்லோரும் பயண பணத்தை தான் நோக்கி சுமக்கின்றார்கள். அதனால் இந்த விஷயத்தில் நீ கவனமாக இருந்து விட்டாலே போதும். ஒரு முறை அவரிடத்தில் நீ யார் என்று நிரூபித்து விட்டால் மீண்டும் உன் அருகில் இது போன்ற விஷயத்திற்காக வருவதற்கு அவர்கள் தயங்கி நிற்பார்கள் என்பதையும் என் குழந்தை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி என்றுமே இது போன்ற சூழ்நிலைகளை என் குழந்தை சந்திக்க நீ தயாராக இரு. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நாம் மற்றவரிடம் ஏமாந்து விடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இரு. உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய நல்ல மனதிற்கு உன்னை ஏமாற்ற துடித்தவர்கள் நிச்சயமாக இன்னொரு வருடத்தில் ஏமாந்து போய்விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, இது போன்ற ஒரு சூழ்நிலை இன்று உன் குலதெய்வம் உன்னிடத்தில் சொல்ல வந்ததற்கு மிக முக்கியமான காரணம் உன் வாழ்க்கையில் இப்போது நடந்து கொண்டிருப்பது இதை சார்ந்துதான் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். நீ எப்போதுமே கவனத்தோடு இருந்து என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். உன் வாழ்க்கையில் உனக்கானதை சரியாக கைப்பற்றிக்கொள். மற்றபடி எல்லாமே உனக்கு உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.